இந்த செல்போன் வந்ததுல மனமகிழ்ச்சி மிகப்பெரிய அளவுல கிராமங்கள்ல தொலைக்கப்பட்டிருக்கு. நகரங்கள் ஒரு பக்கம். நான் ஒரு சமீபத்தில் ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப நான் ஒரு ரயிலில் போயிட்டு இருக்கிறேன். ஒரு ரயில் வண்டி நிற்குது, அத்தனை பேரும் ஏறுறாங்க, வேகமாக போய் ஏறி உட்கார்றோம். அவ்வளவர் கையிலையும் செல்போன் இருக்கு, ஒருத்தர் கூட எடுத்து பேசலை. நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அது ஒரு கல்லூரி முடிஞ்சு வர்ற நேரம், நிறைய மாணவர்கள் ஏறி உட்கார்றாங்க, ஒருத்தர் கூட தொலைபேசி ஃபோனை எடுத்து பேசலை. ஒரு சிலர் காதில் வந்து நேரடியாக மாட்டக்கூடியதை மாட்டிட்டு ஏதோ ஒன்று ரெண்டு பேசினாங்க. மற்ற பெருவாரியான பேர் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கான். ஆனால் இங்கே கோயில்பட்டியிலிருந்து சாத்தூருக்கு பஸ்ஸில் போய் பாருங்க, அத்தனை பேரும் ஃபோனை கையில வச்சுட்டு அப்புறம் ஆ ஓ அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டே போன்ல. இந்த மாதிரி ஃபோனில் பேச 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 ஒரு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்னு கணவன் மனைவியிடம் பேசுறது, காதலன் காதலிகிட்ட பேசுறது, அண்ணன் தங்கைகிட்ட பேசுறது, ஒரு தாய் பிள்ளைகிட்ட பேசுறது மொத்தமாக குறைஞ்சிட்டு வருது. இந்த உரையாடல் குறைவு மனமகிழ்ச்சி குறையிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம். நான் சென்னையில் ஒரு முறை போயிருந்தேன் ஒரு வீட்டுக்கு. போகும்போது அங்கே வந்து அவன் சுந்தர் ஒருத்தர் இருக்கான், சுந்தர் இருக்கானா அப்படின்னு சின்ன பையன் இருக்கானான்னு கேட்டால் அவன் ஒரு பத்தாம் கிளாஸ் என்னமோ படிச்சுட்டு இருக்கான். அவன் இங்கே தானே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஃபோனை வச்சுக்கிட்டே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் இருந்தான் அப்படின்னாங்க. சுந்தர் சுந்தர்னாங்க. அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. நானும் பேசாமல் ஒரு நூலை எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களே வந்து இங்கே தான் இருந்தான், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து இப்படி இப்படின்னாங்க. அவன் வந்து ஆன்லைனில் தான் இருக்கான், இங்கே தான் இருப்பான் அப்படின்னா. அவன் ஆன்லைனில் இருக்கானா பெண் லைனில் இருக்கானா இந்த அம்மாவுக்கு தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பஞ்சாயத்து வந்தப்புறம் தான் தெரியும் அது என்ன நடக்குது என்றே தெரியாத அளவுக்கு அத்தனை பேரும் ஃபோனில் வச்சுட்டு இருக்கான். தொலைபேசியில வந்து ஒரு ஒரு செல்போன்கிறது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, ஒரு உச்சம் என்றே சொல்லலாம். ஆனால் அது வந்து ஒரு கம்யூனிகேஷன் டூல், அது வந்து கான்வர்சேஷன் டூல் கிடையாது. பஸ்ஸில் வந்து இறங்கிட்டேன், ஏறிட்டேன், செக்கு வந்துருச்சு போயிடுச்சு, இல்லை ஒரு எண்ணெய் அனுப்புறது, ஒரு ரிசல்ட் அனுப்புறது, அதுக்கு ஒரு மிக மிக அற்புதமான விஷயம். ஆனால் அதை எடுத்துட்டு வத்த குழம்பு வைக்கிறது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்ட்டு ராத்திரி பூரா பேசிட்டு இருக்காங்க. புளியை எடுத்துட்டியா? ஆ எடுத்துட்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துக்கு நடக்கு. அதற்கான விஷயம் அல்ல செல்போன். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளணும். இந்த புகை புற்றுநோய்க்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது இல்லை, எண்பது வருஷம் ஆச்சு. எண்பது ஆண்டுகளாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கிலாந்துல நிறைய நுரையீரல் புற்றுநோய் வந்தோடனே அந்த மகாராணி கூப்பிட்டு அங்க இருக்கிற ராயல் காலேஜ் பிசிஷியன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உலகத்தில் இருக்க எல்லா நுரையீரல் டாக்டரையும் வர சொல்லுன்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு நடத்துறாங்க. நடத்தி எதனால் இந்த நுரையீரல் புற்று வருதுன்னு கண்டுபிடிப்பாங்கிறான். அவ்வளவு மருத்துவர்களும் மண்டையை புழிஞ்சு நிறைய மீட்டிங் போட்டு பேசி கடைசியாக ஒரு பத்து இதை லிஸ்ட் பண்றானுங்க. காச நோய் சரியாக ட்ரீட் பண்ணாதனால, நிமோனியால ஒரு வெரைட்டி வந்து புற்றா மாறுது, இப்படின்லாம் ஒரு பத்து காரணம். ஒரு காரணம் கூட புகைன்னு போடலை. இதுல விசேஷம் என்னன்னா, அந்த மீட்டிங்கோட போட்டோ வந்து இன்னைக்கும் நெட்ல இருக்கு. என்ன இருக்குன்னா, அந்த போட்டோல அத்தனை டாக்டரும் தம்மோட இருக்கான்.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவர்களுக்கு தெரியாது, மறைக்கல. இந்த சிகரெட் வந்து புற்றா உண்டாக்குன்னு ஒரு மருத்துவருக்கு கூட தெரியாத காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது. அதுல இருந்து ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு ஒரு ஜெர்மனி ஸ்டூடெண்ட், மெடிக்கல் ஸ்டூடெண்ட் வந்து முதல் கருத்தை வைக்கிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சுல. புகையிலை தயாரிப்பு நிறுவனங்கள்ல நிறைய பேருக்கு புற்றுநோய் இருக்கு, ஸோ புகையிலை தயாரிப்புக்கு இதுக்கு வந்து சம்மந்தம் இருக்குன்னு முதல்ல சொன்னான். அதையும் ஏற்றுக்கொள்ளலை. அதுக்கப்புறம் அதே ஸ்டூடெண்ட் இன்னொரு ப்ரொஃபஸரோட சேர்ந்து பிரான்ஸ்ல போயிட்டு பேப்பர் பப்ளிஷ் பண்றான். இல்லை இல்லை புகையினால் வருகிறது புற்றுநோயின். உடனே மொத்தமாக உலகமே கொந்தளிச்சாங்க. யாரா சொன்னா கிறுக்கு அவ்வளோ பேரும் இப்போ, ஏன்னா அன்னைக்கு அது ஸ்டேட்டஸ் சிம்பிள். ஒரு பணக்காரர், ஒரு பிரபுத்துவர், ஒரு பெரிய படித்தவர்னா புகை பிடிக்கணும், பைப்பூச்சி பிடிக்கணும், சுருள் பிடிக்கணும், ஒரு ஒரு தாத்பரியம் இருந்த நாள் அன்னைக்கு. அப்போ இவன் சொன்ன உடனே அது ஒரு பெரிய தவறான கருத்தாக பார்க்கப்பட்டுச்சு. மொத்த பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி ஒரு பெரிய படம் எடுத்தான். அந்த பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு ஐடிசின்னு சொல்றோமே, இந்த ஐடிசியினுடைய தாத்தா தான் பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி. இன்றைக்கும் ஐடிசியில் முப்பது சதவீத பங்கு அவங்க பிடிசிக்கு இருக்கு. அந்த கம்பெனி முத முதல்ல சொல்றான், எவன்டா சொன்னான் புகையினால இது வருது, புகைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு ஒரு இப்போ நம்ம விளம்பரம் பார்க்குறோமே, புகை பிடிக்காதேன்னு விளம்பரம், புகை பிடிங்கன்னு அவன் விளம்பரம் போட்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. இப்படியெல்லாம் பைத்தியகாரத்தன ரிசர்ச் எல்லாம் நம்பாதீங்க, புகைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நிறைய நாங்கள் அனிமல் ஸ்டடி பண்ணிட்டோம், நிறைய இது பண்ணிட்டோம், எதுவும் வரலைன்னாங்க. அதுக்கப்புறம் இருபது வருஷம் தொடர்ச்சியான ஆய்வுக்கு அப்புறம்தான் புகையில இருநூத்தி முப்பது விதமான புற்றுநோய் காரணி, நமக்கு தெரிஞ்சது நிக்கோட்டின் மட்டும், அது இல்லாம இருநூத்தி முப்பது காரணி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தமா எண்பது வருஷம் வருது. இது ஏன் நான் சொல்றேன்னா, நம்மளோடு புழங்கி கொண்டிருக்கிற நாம் யோசிக்காத ஒரு பொருள்னால புற்றுநோய் வரக்கூடும் நண்பர்களே. அத்தனை பேர் பாக்கெட்லையும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பு எழுதுறதுக்கு ஒரு பேப்பர் இருக்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது கீழே கிடந்த சிகரெட் அட்டை இருக்கலாம். இன்னைக்கு அத்தனை பேர் பாக்கெட்லையும் செல்போன் இருக்கு. செல்போன் இன்றைக்கு எல்லாராலும் சொல்லப்படுகிறது, இதனால் எந்த பிரச்சனையும் வராது, அறிவியல் பூர்வமாக இது எந்த விதத்திலும் பாதிப்பு தராது என்று எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் புகையினால் தொந்தரவு வராதுன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த கருத்து இருக்கு. ஒருவேளை வராமல் கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் அவசியம் இல்லாமல் அது எப்பவுமே நம்ம தலவாணி கடியிலையும் சட்டப்பையிலையும் எந்த நேரமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அது பெரிய நச்சாக வருமா என்று நமக்கு தெரியாமல் இருக்கும்போது இப்படியான சூழல்கள் இருக்கும், நம்ம யோசிக்கணும். செல்போனுடைய மேல் கண்ணாடியில நம்ம நிறைய பேர் அது உடஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு பேப்பர் ஒட்டுவோம். கண்ணாடி ஒரு நெகிழி மாதிரி ஒரு பேப்பர், மிக மிக கொடிய நச்சுக்களால் ஆக்கப்பட்டது, தெரியாது. ஆனா செல்போன் உடைஞ்சிடக்கூடாது, அது மேல சாம்பார் ஊத்துனா உள்ள போயிடக்கூடாது, இப்படியெல்லாம் நினைச்ச நம்ம நம்ம பிள்ளை அதே போனை வாயில வச்சுக்கிட்டு இருக்க, நம்ம பிள்ளை அந்த கையை வச்சு அதுல கேம்ஸ் விளையாடுத, நம்ம பிள்ளை அதை வச்சு எடுத்து எப்ப பார்த்தாலும் பார்த்து கொண்டிருக்கிற, யோசிக்கிறோமா? ஒரே ஒரு முறை அதே செல்போன்ல இணையதளத்துக்கு போயிட்டு அதுல யூஸ் பண்ற ரசாயனத்தை என்னன்னு பாருங்க.
ஒன்னரை வயது குழந்தை வாயில் வைத்துக்கிட்டு இருக்குது. என் பிள்ளை செல்போனை அவனே ஆன் பண்ணிடுவான், அவனே ஆஃப் பண்ணிடுவான், அவனே கேம்ஸுக்கு போயிடுவான். பெருமிதமாக பேசுகிறார்கள். வருத்தப்படக்கூடிய, அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம். யோசிக்காத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை அந்த குழந்தைக்கு அந்த ரசாயனம் கொண்டு வந்து கொடுத்துடலாம். நண்பர்களை, நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலம்.